கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அது என்ன சார் ஒரு மாதிரி சொல்கிறீங்க? ஒரு மாதிரிலாம் சொல்ல, நீங்கள் சனியுடைய டைரக்ட் சைல்டுங்க, உனக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் என்னங்க? அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உனக்கு என்னப்பா சேகரு, நீ சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, உனக்கு எதுக்குப்பா IT company, உனக்கு எதுக்கு இன்க்ரிமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி பில்டப்லேயே வச்சுருந்து எப்படிலாம் ஃபார்முலா கண்டுபிடிக்கணுமோ சார். உலகத்தில் மிகப்பெரிய ஃபார்முலாவாக நான் கருதுகிற ஒரு ஃபார்முலா சொல்கிறேன் சார். உலகத்தில் மிகப்பெரிய ஃபார்முலா. இந்த ஃபார்முலா அடிச்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் எவனும் கண்டுபிடிக்கல. நீங்கள் சொல்லலாம் பித்தகரஸ் தேற்றம். கும்பராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க. அடி தூள் நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அது என்ன சார் ஒரு மாதிரி சொல்றீங்க? ஒரு மாதிரிலாம் சொல்ல, நீங்கள் சனியுடைய டைரக்ட் சைல்டுங்க, உனக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் என்னங்க? அதாவது உங்களுக்கு நான் ஏன் இன்க்ரிமெண்ட்டு தரணும்? நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு ஜோக்கு பார்த்தேன், சத்தியமாக உளுந்து உளுந்து சிரித்தேன் சார். உங்களுக்கு நான் ஏன் முன்ன மாதிரி கிடையாதுங்க. முன்னெல்லாம் 250 ரூபா ஹேர் டை, இப்போல்லாம் 350 ரூபா ஆயிடுச்சு. அதனால் எனக்கு இன்க்ரிமெண்ட் தரணும். இன்னொரு எம்ப்ளாயி கூப்பிட்றாரு, யார் மேனேஜர், ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கேட்குறாரு, தம்பி உங்களுக்கு நான் ஏன் இன்க்ரிமெண்ட் தரணும்? அதுக்கு அவர் சொல்றார், சார் முன்ன மாதிரி கிடையாது, டாஸ்க் அதிகமாயிருச்சு, ப்ரோக்ராம் அதிகமாயிருச்சு, ஷூட் அதிகமாகிடுச்சு, நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, வர வேண்டியிருக்கு, அதனால் இன்க்ரிமெண்ட் தரணும். இல்லை இந்த பதில் எனக்கு பிடிக்கல, நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிட்டு கடைசியாக ஒரு பையனை கூப்பிட்டு கேட்குறாரு, தம்பி கரெக்டாக சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஏன் இன்க்ரிமெண்ட் தரணும்? அந்த பையன் சொல்லியிருக்கான், சார் நான் தெரியாமல் இந்த கம்பெனியில் சேர்ந்துட்டேன், இது ஒரு IT company, நான் ஆட்டோவில் ஏறுறேன், ஆட்டோவில் ஏறுனா ஆட்டோக்காரன் என்ன சொல்கிறான், உனக்கு என்னப்பா நீ ஐடி கம்பெனியில் என்ன, உனக்கு என்னப்பா சேகரு நீ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற, உனக்கு 100 ரூபா இல்லை 120 ரூபான்னு என்கிட்ட மட்டும் 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறேன் சார். சரி, ஹவுஸ் ஓனர் மெயின்டெனன்ஸ் பில்லு எல்லார்ட்டையும் 600 ரூபா வாங்குறேன் சார், எங்கிட்ட மட்டும் வந்து உனக்கு என்னப்பா சேகரு நீ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன்ட்டு என்கிட்ட மட்டும் 1000 ரூபா வாங்குறான் சார். இதே மாதிரியே யாரை பார்த்தாலும் உனக்கு என்னப்பா சேகரு நீ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு சொல்லி சொல்லி சொல்லியே எனக்கு சின்ன சின்ன அல்ப செலவாக ஏற்றி ஏற்றி விட்டு என்னால் என் ஃபேமிலி லைஃப்பை மேனேஜ் பண்ண முடியல, அதனால எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுங்க சார் அப்படின்னு நியாயமாக தன்மையாக இவன் ஒரு மனுஷன்னு மதித்து அந்த ஆள் உண்மையை சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த மேனேஜர் சொன்னாராம், உனக்கு என்னப்பா சேகரு நீ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற, உனக்கு எதுக்கு இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொன்னாராம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அட பாவி, என் சோகத்தை ஃபீல் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லலான்னு சொன்னால் அதையே ஒரு ஜோக்கா சொல்லி சிரிக்கிற பத்தியா நீ அப்படிங்கிற மாதிரி இந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது குபேர வளங்களை அள்ளித் தருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உனக்கு என்னப்பா சேகரு, நீ சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, உனக்கு எதுக்குப்பா IT company, உனக்கு எதுக்கு இன்க்ரிமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி பில்டப்லேயே வச்சுருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பத்திரிக்கை வைக்கும் போதே தலைமை காயும்னு பேரை போட்டு பத்திரிக்கை கொடுத்துருவாங்க. யோ ஏன்டா தலைமைன்னு போட்டீங்க, தலைமைன்னு பேர் போட்டீங்க, ஒரு 5000 கூட மொய் வைக்கிறேன்னா உங்களை ஒரு இப்போ மதிப்பானா அவன்? என்னென்ன நூதன முறையில் நம்மகிட்ட வசூல் பண்ணுறாங்க. என்ன இந்த மாதிரிலாம் சில பேர்லாம் அந்த மாதிரிலாம் வெட்டி வெட்டி பந்தாம்பாங்கல்ல, அந்த வெட்டி பந்தாக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கும். இதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறார்னா, குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் சனி பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா, அந்த குடும்பம் வாக்குங்கிற எல்லா விஷயத்தையும் சனி பகவான் உட்காந்து பார்த்துறாரு. இப்படி பார்த்துறாரு, குடும்பத்தை பார்க்கிறார், சனியை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார், வாக்கை பார்க்கிறார், பேச்சை பார்க்கிறார், ரெண்டுங்கிற கண்ணை பார்க்கிறார். அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பேச்சு தடிமனாக இருக்கும், பேச்சு பேச்சாக இருக்காது, பேச்சு பேச்சு வீச்சாக இருக்கும். சில ஒரு சட்டன் டைமுக்கு மேலே நம்மக்கிட்ட பேச்சே இல்லை, வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போக அது ஏதோ ஒன்று அர்த்தமாகும். என்றைக்குமே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. என்ன ஒருத்தர் அழகாக சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு பேராசிரியர்கிட்ட ஒரு பையன் வந்து சொல்லியிருக்கான், சார் என்ன தெரியுதா சார், நல்லா இருக்கீங்களா சார்? எங்கிட்டே கேட்டிருக்கான், நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன். என்ன கரெக்டாக சொல்லுங்கள், நான் யாருன்னு சொல்லுங்கள். டேய் இங்கே பாரு, இந்த டெஸ்டெல்லாம் வைக்காத, என்கிட்ட எத்தனையோ பேர் படித்தாங்க, அதில் நீயும் படிச்சிருக்க, நீ யாருன்னு. ஏன்னா நமக்கு நல்லா படிக்கிற பசங்களை தெரியும், அதே நேரத்தில் நல்லா படிக்கவே படிக்காத பசங்களையும் நமக்கு தெரியும். ஆனால் ஆவரேஜாக படிக்கிற பசங்களை நமக்கு மனசில் ஞாபகம் இருக்காது. அதனால் உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ ஞாபகம் வருதா பாருங்க, அப்பஞ்சுடுகாடு அப்படின்னு சொன்னானாம். அப்பஞ்சுடுகாடு. அப்புறமா தான் ஞாபகம், ஓ அவனா நீ, நம்ம கோபாலு பையன் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அது என்னடா அப்பஞ்சுடுகாடுனா, அப்பசுங்காடு அப்படின்னு திருவிக்கா எழுதியிருக்காரு. திருவிக்கான்னா எழுதியிருக்காரு. திருவிக்கானா யாருக்காவது தெரியுமா? திருவிக்கா தெரியும்னு நினைச்சு நம்பி பேசிட்டு இருக்கேன். திருவிக்கான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எழுதியிருக்காரு அப்பசுங்காடு அப்படிங்கிறத சேர்த்து அப்பஞ்சுடுகாடு அப்படின்னு அவன் படிச்சிருக்கான். எதுக்கு இதை உங்களுக்கு இதுக்கும் இந்த ராசி பலனுக்கு என்னடா சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். ரெண்டாம் வீட்டிலே உங்களுக்கு சனி பகவான் வந்து உட்காரும்போது அவன் நேரம் நல்லா தான் ஏன் பேசிட்டு இருந்தான்.
அப்பச்சங்காடு அப்பச்சங்காடுன்னு தான் பேசிட்டு இருப்பீங்க. அந்த மைக்கு ஃபியரு, மைக்கை வாயில் வச்சுக்கிட்டு அப்பஞ்சுடுகாடுன்ட்டீங்க, அவ்வளோதான், ஊரே சிரிச்சிருச்சு. ஸோ அப்போ அந்த ஸ்டேஜ் ஃபியரு, சபையில் பேசுறது போன்ற விஷயங்கள் வரும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக, என்னதான் உள்ளுக்குள்ளே பயமாக இருந்தாலும் தனியாக போய் பாத்ரூமில் போயிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு ஏன்டா அழுவுற, ஏன் அழுவுற, நீ டான் அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டு வந்து திரும்ப பஸ் வந்து பேச ஆரம்பிங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க கண்ணில் மரண பயம் இருக்கும், அவங்களுக்கு பேச முடியாது, அவங்களுக்கு பயமாக இருக்கும். ஆனால் அவங்க தன்னைத்தானே சரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பேச்சிலே வந்து அமர்வதால் இந்த பேச்சை டிஸ்டர்ப் பண்ணுவார். பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வந்து எல்லாரும் முன்னாடி அவ்வளோ நேரம் நல்லா தான் பண்ணுவீங்க, அவ்வளோ நேரம் நல்லா படிப்பீங்க. ஆனால் அந்த எக்ஸாம் ஃபியர், எக்ஸாமில் போய் கோட்டை விடுறது, அவ்வளோ நேரம் நல்லா தான் எழுதிருப்பீங்க, எக்ஸாமில் போய் தப்பாக எழுதுவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது ஏற்படும். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, எப்பயுமே நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். எப்பவுமே நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து ஒர்க்கை வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஃபோக்கஸ்டாக இருக்க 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 தான் உங்களால் அடுத்தடுத்த லெவல் போக முடியும். எப்போ வந்து உங்கள் பேச்சு உங்களுக்கு பேச தெரியலையோ, உங்களுக்கு கன்வே பண்ண தெரியலன்னு அர்த்தம். எல்லா விஷயமும் எடுத்துக்கங்க, எல்லா விஷயமும் பேச்சு தான். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி கல்வியை தருகிறது. அந்த கல்வியில் ரொம்ப நல்ல பேர் எடுப்பீங்க. குருவுடைய வீடுங்கிறதுனால பெக்குலியரான விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு படிப்பீங்க. நல்ல வித்தியாசமான விஷயத்தெல்லாம் இப்படி இப்படி படிக்கணும், இப்படி படிக்கணும், இதில் ஒரு ஃபார்முலையை கண்டுபிடிக்கணும், எப்படிலாம் ஃபார்முலையை கண்டுபிடிக்கணுமோ. சார், உலகத்தில் மிகப்பெரிய ஃபார்முலாவாக நான் கருதுகிற ஒரு ஃபார்முலா சொல்கிறேன் சார். உலகத்தில் மிகப்பெரிய ஃபார்முலா, இந்த ஃபார்முலா அடிச்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் எவனும் கண்டுபிடிக்கல. நீங்கள் சொல்லலாம், பித்தகரஸ் தேற்றம் சொல்லலாம், அதுக்கப்புறம் x plus y the whole square equal to x square plus y square plus 2xy, இதுதான் உலகத்தின் சிறந்த பயன்பாடு, E equal to mc square. உங்களுக்கு எத்தனை வாய்ப்பாடு தெரியும் சொல்லுங்களேன், ஒரு 10 வாய்ப்பாடு சொல்லுங்கள், எல்லாம் சொல்லலாம். ஆனால் நான் சொல்லட்டுமா, செமையான ஒரு வாய்ப்பாடு ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கான். கசட தபர ஞெங்கன நமன ஏறலை வரலை, அவ்வளோதான். இல்லைன்னா இதை மட்டும் ஒருத்தன் கண்டுபிடிக்கலைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இக்கு இங்கு இச்சு இப்பு இற்று இரு ஞெங்கன நமன என்ன இங்கு இங்கி இஞ்சி இந்து, எந்த மனிதன் ஞாபகம் வச்சுக்க முடியாது. கசட தவிர எங்கே நம்மனா எரள வரலை முடிச்சுக்கோ, எல்லாத்து மேலேயும் புள்ளி வச்சு. நிறைய பேருக்கு இது எல்லாத்து மேலேயும் புள்ளி வைக்கணும், இது மெய்யெழுத்துனே தெரியாது. ஓ, கசட தவிர எங்கே நம்மனங்கிறது ஒரு ஏதோ ஒரு வார்த்தை நினைச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது ஃபார்முலையை கண்டுபிடிப்பீங்க உங்களுக்கு நீங்களே.
இப்படி வந்தால் இப்படி, இப்படி வந்தால் இப்படி, இப்படி வந்தால் இப்படி எழுதணும், இதை வந்தால் இப்படி சொல்லணும், அதெல்லாம் பண்ணுவீங்க. கும்பராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க. அடி தூள், நான் தாண்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு, என்னோட பேட்டைக்கு நான் தாண்டா லாடு, எல்லாம் பண்ணுவீங்க. பிரமாதமாக இருக்க போறீங்க. ரெண்டா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி முதல் நடக்கக்கூடிய இந்த 29ஆம் தேதி அன்று ஒரு மிகப்பெரிய யாகம் உங்கள் கும்பராசிக்காரங்க உங்களுக்காக தான் நடத்துகிறேன். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் சனி பகவான். மிகப்பெரிய யாகம் நடக்கிறது. யாரேனும் ஸ்பான்சர்ஷிப் ஏற்றுக்கொண்டு அந்த யாகத்துக்கு உதவி செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.